நம்மளோட ரெகுலர் கிளைண்ட் ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து Brownie ஸ்லாபும் இன்னொருத்தவங்க ப்ரௌனிலே கப் கேக் மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த Brownie ஸ்லாபை திருப்பும் போது தான் ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. அடியில் இருக்க பார்ச்மெண்ட் பேப்பரை ரிமூவ் பண்ணுறதுக்காக மேலே ஒரு போர்டு போட்டு திருப்பினேன். அப்படியே slip ஆகி கீழே விழுந்துருச்சு ரொட்டேட்டிங் டேபிளில். ஒரு செகண்ட் ஸ்டக் ஆகிட்டேன் அப்படியே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் பொறுமையாக திருப்பி பார்த்தேன், ஒன்றும் ஆகலை. கிளைண்ட்டு எந்த ஒரு டிசைனுமே ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. அதனால் நானே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு ஃப்ளேவர் வச்சு டுவல் ஃப்ராஸ்டிங் கொடுக்கலான்னு யோசிச்சிருந்தேன். ஒன்று டார்க் சாக்லேட்டும் இன்னொன்று நட்டலாவும். மறந்து போய் டார்க் சாக்லேட் ஃப்ராஸ்டிங்கை ஃபுல்லாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நட்டலா வந்து மேலே மேலே கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஆனால் இதுவும் பார்க்க டிசைன் நல்லா தான் இருந்துச்சு.
சைடில் டெக்கரேஷனுக்காக சாக்லேட்ஸு, நட்ஸு, அதுக்கப்புறம் பாப்பாவோட நேம் எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணி டிசைன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
கூடவே இன்னும் கொஞ்சம் கேக் ஆர்டர்ஸ் இருந்துச்சு, எல்லாத்தையுமே நேம் எழுதி கம்ப்ளீட் பண்ணி அனுப்பியாச்சு. கிறிஸ்மஸ்க்கு நான் alcohol and alcohol based plum cake ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ப்ரீ புக் பண்ணவங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
நீங்களும் கேக்கு, Brownies, plum கேக்குன்னு எது ஆர்டர் கொடுக்கணுனாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.